இன்றைக்கி மீன் சாப்பிடணும் மாதிரி இருந்தது. ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு ஒரு மீன் கூட கூட வரல. சரி நாமளே போய் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு ஊரை சுற்றி காமிக்கலாம்னு நானும் பையனும் கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா எப்போவுமே பசுமையாக நிசப்தமாக சூப்பராக இருக்கும். இங்கே எல்லாருமே ஓரளவுக்கு ஓன் ஹவுஸ் தான் அப்படிங்கிறதுனால நிறைய செடி கொடி மரம்லாம் நட்டு வச்சுருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் எங்களை மாதிரி ரெண்டட் ஹவுஸில் இருப்பாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்துடலாம்.
கெட்டியா பிடிச்சிருக்கேன்.
இந்த மெயின் ரோடு வந்து சிதம்பரம், வைத்தீஸ்வரன் கோயில், சென்னையெல்லாம் கனெக்ட் பண்ணுற பைபாஸ் ரோடுங்கிறதுனால எப்போவுமே பிஸியாக இருக்கும். கொஞ்சம் டேஞ்சரான ரோடுன்னு கூட தான்.
நீ ஏமா ஆடுற?
ஏன் அதெல்லாம் என் தோல்ல வச்சு
நான் உன் தோல்லையே வைக்கல.
சரின்னு மட்டன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வேண்டாம், வெளியில் வர்றதுனால மட்டன் வாங்கலாம்னு சொல்லிட்டு மட்டன் கடையை தேடி போனால் ஒரு மட்டன் கடை கூட திறக்கலை.
ஆ சிக்கனு
ஏன்னா சிக்கன் கடை, மட்டன், மீன் எதுவுமே திறக்கக்கூடாதுன்னு ரூல்ஸே போட்டிருக்காங்களாம்.
சிக்கனு
எங்களுக்கு மட்டன் கடை திறக்கவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. சரி நம்ம சிக்கன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கடையில் வந்து நின்றுட்டோம். அங்கேயும் கூட்டமே இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா சிக்கனும் விற்கக்கூடாதுங்கிறது ரூல்ஸ் இல்லையா, அதனால வந்து அப்படியே கிளியர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கூட்டம் சேராமையும் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் பையன்கிட்ட எப்படி வேணுங்கிறத நம்ம சொல்லி ஒரு கிலோ போட சொல்லியாச்சு சிக்கன்.
பீஸ் சின்ன சின்ன கிரேவி பண்ற மாதிரி லெக் பீஸ் மட்டும் ஃபுல்லா போட்டுருங்க. போதுமா லெக் பீஸ்?
கொஞ்சமாக கிரேவிக்கும் பிரியாணிக்கும் தான் போட சொன்னேன். பிரியாணிக்கு லெக் பீஸாகவும் கிரேவிக்கு கொஞ்சம் கால் பீஸாகவும் போட சொன்னேன். அதே மாதிரி அந்த பையன் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சி தூக்கி காட்டுங்க கவரை.
சிக்கன் கடையை விட்டு வெளியில் வந்தாலே இங்கே ஒரு காய்கறி கடை இருக்கும். அதனால நமக்கு தேவையான காய்கறியும் அங்கேயே வாங்கிக்கலாம். தக்காளி இல்லைன்னு தக்காளி மட்டும் வாங்கினேன்னா வீடியோ எடுத்தோம். அந்த பையன் கேட்டாங்க, என்னக்கா பண்ணுறீங்க, எதுக்கா வீடியோ எடுக்கிறீங்கன்னு. இல்லை இது மாதிரி சேனல் போடுறோம்னா சேனல் நேம் சொல்லுங்கக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப ஆவலாக கேட்டாங்களா. சரின்ட்டு அவங்கள்ட்ட சேனல் நேம்லாம் சொல்லி சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கிட்டு அப்படியே பார்த்தா முருங்கைக்காவும் சூப்பராக இருந்தது வீட்டில் இருந்தது மாதிரியே. சரி அதையும் கட் பண்ணி வாங்கிட்டு கிளம்பணும். இங்கே வந்து பச்சை மிளகா அஞ்சு ரூபா பாக்கி கொடுக்க வேண்டியது இருந்தது. பச்சை மிளகா போட்டு விட்டுட்டாரு. எங்களுக்கு பச்சை மிளகாவே ஒத்து வராது. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்லேயே பச்சை மிளகா நல்லா விளையுது, எல்லா விதமான பச்சை மிளகாவும் இருக்குது. ஆனால் அந்த பையன் திறமையாக நாங்கள்கிட்ட பேசிக்கிட்டே கருவேப்பிலை கொத்தமல்லியோட சேர்த்து பச்சை மிளகாவையும் வச்சுட்டார். ஒரு இஞ்சி வச்சா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உதவி இருக்கும். பச்சை மிளகாயை போட்டுட்டாரு.
சரி, நான் அவர்கிட்ட அப்படியே கிண்டலாக சொல்லிட்டு
அவ்வளோ கன்று வச்சு
அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது.
வாங்கிக்கிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு.
காய்கறி கடைக்காரர் சொல்லிட்டாருன்னு சொல்லுங்க.
வெரைட்டியாக நாங்கள் மிளகா வச்சுருக்கோம்.
ஆ.
கொடை மிளகாலேருந்து எப்படி கத்துறாருன்னு தெரியல.
கிளம்பி இப்படி வர்றப்ப தாங்க ஒரு ஒரு சோகமான விஷயமே நடந்தது.
அதான் நேரம்
இப்படி நாங்கள் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கப்ப எங்களை தாண்டி ஒருத்தர் ஒரு டூ வீலரில் ரொம்ப வேகமாக வந்தார். அப்போ கார் வந்து டேர்ன் பண்ணிட்டு இருந்ததா, அதில் தட்டி விழுந்தாரு பாருங்க
அவர் ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. இந்த கார்கார் மேலே தப்பு கிடையாது.
ஆமா ஆமா, அவரு தான் வந்திருக்காரு.
தொபக்கடின்னு. ஐயையோ, ஒரு நிமிஷம் ஆட்டம் கண்டுடுச்சு.
அவர் தான் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு.
தண்ணியை போட்டு வந்திருப்பாரு.
நான் பின்னாடி வந்துட்டு இருந்தேன், அவருக்கு பின்னாடி. எனக்கு முன்னாடி தொப்புன்னு விழவும் அதுவும் வீடியோவில் கேப்சர் ஆயிடுச்சு.
என்ன வேகமாக வந்திருக்கான். மண்டை உடையிற அளவு.
பையன்தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஆனால் நாங்கள் வீட்டுக்கு வந்து அதை டெலீட் பண்ணிட்டுங்க, பசங்க பார்த்துட்டு பயந்துட்டு. ஆனால் அப்படி விழுந்தாரு, ஏன் அவ்வளோ ஸ்பீடாக வந்தாருன்னே தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே டக்குன்னு எல்லாருமே கூடிட்டாங்க.
மீன் வாங்கிட்டு போமா சும்மா.
இன்னொரு நாள் அதை எடுத்து.
பிஸியான ரோடுங்கிறதுனால மூமெண்ட் அதிகமாக இருக்குமா, அதனால டக்குன்னு எல்லாரும் கூடிட்டு அவரை தூக்கிட்டாக்கா சுத்தமாக மூச்சு பேச்சே இல்லவே இல்லை.
சரி.
உடனே ஒருத்தவங்க ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு கை காலெல்லாம் உதறுது, வண்டியையே பிடிக்கவே முடியல. போகிறப்ப இருந்த சந்தோஷம் திரும்பி வரப்ப இல்லவே இல்லை. இந்த ஃபோனு வந்து இப்போ தான் புதுசாக வாங்கி ஃபஸ்ட்டு வீடியோவை இப்போ தான் நாங்கள் எடுக்கிறோம். அந்த வீடியோலேயே இவ்வளோ ஒரு சோக நிகழ்ச்சியான ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. அவருக்கு வந்து உடனே ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு. ஆனால் அவருக்கு மூச்சு பேச்சு இல்லை, ரோடு ஃபுல்லாக ரத்தம். அப்போ தான் தூக்கி விட்டவங்க சொல்கிறாங்க, அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாரு, அதனால தான் அவருக்கு தெரியாமல் வந்து விழுந்துட்டாரு அப்படின்ட்டு. மதியானம் ஒரு பன்னெண்டு மணியை போல் வீட்டுக்கு சாப்பிட போகிறவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாரு போல இருக்கு சாப்பிட. இதெல்லாம் ஏன் தான் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியவே இல்லை. ஒரு நிமிஷத்துல அது அவர் இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறது அது அடுத்த பிரச்சனை. உளுந்து அடிபட்டு அதுவுமே வேதனை தானே, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வேதனை, அவருக்கும் வேதனை. ஏன் தான் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணிட்டு ரோட்ல ட்ராவல் பண்ணுறாங்கங்கிறது தெரியவே இல்லை. இதனால அடுத்தவங்களுக்கும் கஷ்டம். கார்கார் மேலே ஒரு துளி கூட தப்பே கிடையாது. ஆனால் இவர் தான் முழுக்க முழுக்க அவர் வந்து இண்டிகேட்டர்லாம் போட்டு தான் you turn பண்ணிட்டு இருந்தாரு. இவரு தான் வேகமாக வந்து அதை நிதானம் இல்லை, அதை பிரேக் பிடிக்கிற அளவுக்கு அவருக்கு நிதானம் இல்லை, அந்த அளவுக்கு கீழே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது.